Ayyanar Thunai சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பக்கம் வீட்டுல வந்து வீட்டெல்லாம் சுத்தம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்க்குற சோழனுக்கு ஏன்னா எல்லாம் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நீங்க நிலாவுக்கு ஃபோன் பண்ணி போக வேணாம்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. ஆனால் அவங்களுக்கு தான் உண்மை என்னன்னு தெரியுமே, Nila சும்மா தான் இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தெரியுங்கிறதுனால வேணும்னே சோழனை வெறுப்பேற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் நிலாவும் Pallavan உம் காயத்ரி வீட்டுக்கே போயிடுறாங்க. அங்கே போனால் காயத்ரியோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வெளியில் நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க. நான் தான் சோழனோட ஒய்ஃபு, காயத்ரியை பார்த்து பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளார போகிறாங்க. உள்ளார போய் கதவை தட்டுறாங்க. கதவை தட்டி நான் தான் சோழனோட ஒய்ஃப் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. ஆனால் காயத்ரி இருந்துக்கிட்டு யாரையும் நான் பார்க்க விருப்பம் இல்லை அப்படின்னு ஆரம்பத்தில் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், தயவு செஞ்சு கதவை திறங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் காயத்ரி வந்து கதவை திறக்கிறாங்க. அதுக்கப்புறம் நிலாவும் காயத்ரி மட்டும் ரூமுக்குள்ளே போகிறாங்க. நம்ம Pallavan நான் வெளியில வெயிட் பண்றேன் நீ அப்படின்னு சொல்லி போய் வெளியில உக்காந்துக்கிறாப்புல. இந்த பக்கம் மறுபடியும் நம்ம சோழனை தான் காமிக்கிறாங்க. இவங்களும் பயங்கரமா வீட்டெல்லாம் சுத்தம் பண்றாங்க, தண்ணியை ஊற்றி வீட்டெல்லாம் கழுவி விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ நம்ம Chozhan டென்ஷனாகவே சுற்றிக்கிட்டு இருக்கிறாப்புல. அதுக்கப்புறம் சும்மா தானே நீங்கள்லாம் நாடகம் ஆடுறீங்க, Nila கண்டிப்பாக அங்கே போயிருக்கவே மாட்டா அப்படின்னு சொல்லும் பொழுது, ஏய் கண்டிப்பாக அவங்க போயிருப்பாங்க, அவ என்ன உன்னை மாதிரி பொய் சொல்கிறவங்கன்னு நினச்சியா, நீ வேணும்னா அங்கே நிலாவுக்கே ஃபோன் பண்ணி கேட்டுக்கு அப்படின்னு உடனே நம்ம Chozhan எடுத்த உடனே நம்ம Pallavan உக்கு ஃபோன் பண்ணி எங்கடா இருக்கீங்க அப்படின்னு கேட்குறப்ப எங்கே போகிறோம்னு போனோமோ அங்கே தான் இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாப்புல. இல்லை நீ பொய் சொல்கிற அப்படின்னு சொன்ன உடனே நம்ம Pallavan காயத்ரி வீட்டு முன்னாடி நின்று ஒரு செல்ஃபி எடுத்து அனுப்புகிறாப்புல. பார்த்தல நான் எங்கே இருக்கேன்னு, வேணும்னா வீடியோ கால் வா அப்படின்னு சொல்லினாப்புல. அதுக்கப்புறம் தான் Chozhan பயப்பட ஆரம்பிக்கிறாப்புல. நிஜமாலுமே அவங்க அங்கே தான் போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு Nila எங்கன்னு கேட்டால் Nila அண்ணி வந்து காயத்ரியோட பேசிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிடுறாப்புல. உடனே Chozhan பயப்பட ஆரம்பிக்கிறாப்புல. அந்த நேரத்தில் நம்ம நடேசனும் வந்து வீட்டை க்ளீன் பண்ண ஆரம்பிக்கிறாப்புல. நம்ம சோழனுக்கு ஷாக் ஆயிடுது, நீங்களுமா அப்படின்னு உடனே ஆமாண்டா, நீ என் பையன் பாரு Cheran உக்கு ஒரு பொண்ணு கூட கிடைக்க மாட்டேங்குது, உனக்கு பாருடா ரெண்டு பொண்ணு கிடைச்சிருக்கு அப்படின்னு கிண்டல் பண்ண, ஒருவேளை நிலாவுக்கு டைவர்ஸ் கிடைக்கலன்னா நானே கோர்ட்டில் வந்து சாட்சி சொல்லுவேன் நிலாவுக்கு ஆதரவா அப்படின்னு சொல்லி நம்ம நடேசன் சோழனை பயங்கரமாக வெறுப்பேற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் நிலாவும் காயத்ரியும் பேச ஆரம்பிக்கிறாங்க. உடனே காயத்ரி நிலாவை பிடிச்சிக்கிட்டு அழுவ ஆரம்பிக்கிறாங்க. அதோட இன்னிய எபிசோடு முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.